என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய பணி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து தொடங்க போகிறதா சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ஸோ நமக்கெல்லாம் கிடைச்சிருமா? இதுக்கு என்னென்ன குறைபாடுகள் அவங்க சொல்கிறாங்க, தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எப்படி தகுதி உள்ளவங்க தகுதி இல்லாதவங்க பட்டியலை பிரிக்க போகிறதா சொல்லிட்டு புதிய அறிவிப்பு வந்திருக்குது. இது தலைவலியே உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் தமிழக மக்களுக்காக தமிழ்நாடு அரசிடமிருந்து இந்த செய்தியை வாங்கி நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கலைஞர் பேரில் திமுக அரசு வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செப்டம்பர் மாதம் அண்ணா பிறந்த தினத்தில் பதினஞ்சாம் தேதி கொண்டு வந்தாங்க. அதுலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கு வங்கியில். இதில் விண்ணப்பதாரர்களில் விண்ணப்பம் கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம் பேர் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு லட்ச ஒரு கோடியே எட்டு லட்சம் பேருக்கு தான் வந்து அதை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. பாக்கி எல்லாம் வாகனம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, அரசு ஊழியர்களாக இருக்கீங்க, அரசு சம்பளம் வாங்குறீங்க, பென்ஷன் வாங்குறீங்க, நான்கு சக்கர வாகனம் இருக்குது, இப்படின்னு எல்லாரையும் கழிச்சு காட்டுனாங்க. அவங்க தேர்தல் வாக்குறுதியில் அப்படி கொடுக்கவே இல்லை. ஆனால் இவங்க ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் எப்படியாவது ஒரு பாதி பேரை கழிச்சு கட்டணும். காரணம் என்னன்னு கேட்டால் பட்ஜெட்டுங்க. அவங்கள்ட்ட பணம் இல்லை, நிதியில் பணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செஞ்சிருவார் முதலமைச்சர். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில தான் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒரு பேட்டி கொடுத்தாரு. ஸோ இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து அந்த நாற்பத்தி ஆறு லட்சம் பேருக்கும் வந்து கண் தன் தங்கு தடையின்றி எல்லாருக்குமே வந்து குடும்ப தலைவிக்கு ஆயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னார். ஸோ இருக்கிறது இன்னொரு பதினஞ்சு நாள் தான் இருக்குது, எப்படி நமக்கு கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இப்போ வந்து மௌனமாக இருக்குது தமிழ்நாடு அரசு. காரணம், அவங்களுடைய விண்ணப்ப படிவங்கள் எதுவுமே யாருக்குமே வாங்கலை. அப்படி இப்போ என்ன பற்றிக்கிட்டு இருக்குன்னா, பொங்கல் பரிசு கிடைக்க போகுது, பொங்கல் பரிசு கிடைக்க, பொங்கல் தொகுப்பு கிடைக்க போகுது, ஒன்றுமே கிடைக்க போகிறதில்ல. மறுபடியும் தகுதியுள்ளவர் பட்டியலில் எங்களெல்லாம் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அன்றாடங்காட்சிகள், கூலி வேலை செய்கிறவங்க, அனைத்து மதத்துலேயும் ஏழைகள் இருக்கிறாங்க, கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, நூறு நாள் வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, நடைபாதை வியாபாரிகள் இருக்காங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக வேணும்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. மூணு தடவை மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக எங்களுக்கு எனக்கு கூட ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னு தெரியல, யூடியூப் போடுறதுனாலேயே என்னன்னு தெரியல. நான் ஸோ ஆதரவாக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். டிஎம்கே டிஎம்கேனில் எந்த கட்சி வந்தாலும் சரி, ஆளுங்கட்சிக்கு நான் வந்து ஆதரவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து சலுகை செய்யணுமே. இப்போ திமுக வந்து தமிழ்நாட்டில் ஆண்டுக்குச்சுனாக்கா மத்தியில் பாஜகவாக இருந்தாலும் முதலமைச்சர் ரெண்டு தடவை போய் வந்து பாரத பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காரு. சார், நலத்திட்டங்கள்லாம் கிடைக்கும். ஸோ நமக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை, நலத்திட்டங்கள் வந்து மக்களுக்கு கிடைக்கணும்னா நான் அவங்க கூட கோஆப்ரேட்டிவாக தானே இருக்கணும். ஸோ உங்கள் சப்போர்ட்டோட தான் நான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் கண்டிப்பாக நீங்கள் இந்த பணத்தை போடணும், மகளிர் உரிமை தொகையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் சொன்னதை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நம்ம இந்த செல்லுக்கு நம்ம வந்து இந்த வீடியோ வந்து ப பரிந்துரை பண்ணுறோம், நம்ம அனுப்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு காதுலையும் போடுற மாதிரி நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் குடும்ப மகளிருக்கு அந்த உரிமை தொகையோடு சேர்த்து பொங்கல் பரிசும் ஆயிரம் ரூபாய்ங்கிற இடத்துல ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எதிர்பார்த்தது பொய்த்து போய் இருக்குது. அது மட்டும் உண்மை. வேட்டி புடவை வந்து டிலே ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனு க கவலைப்பட வேணாம். நீங்கள் உங்களுடைய பரிசு தொகுப்பில் வந்து கரும்பு ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ சர்க்கரையை வாங்கிக்கிட்டு உங்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக நீங்கள் கொண்டாடுங்க. உழைச்சி சம்பாதிங்க. நீங்கள் யாரையும் எதிர்பார்த்து நிற்க வேணாம். அரசு கொடுக்குறப்ப கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்கள் உங்கள் தாழ்மையான கருத்தை வந்து ட்விட்டர் சேனலுக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.